என் எல்லாம் விட்டுட்டு அவரை பார்க்கத்தான் வந்திருக்கேன் அவர் ஒரு பெண் பிள்ளை பேசுதுன்னு சொன்னா அப்ப தன்னுடைய உயிரை விட மேலாக நேசிக்கணும் இந்த நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு உயிரை விட மேலானவர் என்று அல்லா சொல்றான் அந்த முகமது நபி சல்லாஹலிசலாம் அவர்களை பற்றிய புரிதலை உருவாக்கணுமா அவர் வெறும் ஆன்மீக தலைவர் மட்டும் தொழுகைக்கு நோம்புக்கு ஹஜிக்கு மட்டும் வழிகாட்டி அல்லங்க அவர் மனிதகுல வழிகாட்டி அவர் நமக்கு அரசியல் தலைவரும் கூட அவர்கள் முன்னெடுத்த அரசியல் தான் பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்துச்சு பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்திச்சு தெளிவான ஒரு சட்டத்தை கொண்டு ஏழைகளின் பசியை போக்குச்சு அந்த ஆட்சியை தான் இந்தியாவில் கூட கொண்டு வரணும் என்று காந்தியடிகளார் அடிகளார் உமர் என்ற ஒரு இஸ்லாமிய ஜனாதிபதியின் ஆட்சியை விரும்பினார் அதை பற்றி அரசியல் புரிதல் பிள்ளைகளுக்கு உருவார்